செப்டம்பர் பத்தொம்போது வரைக்கும் ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கலாம். ஏன்னா கடகராசி அன்பர்கள் எப்படின்னாக்கா பயங்கர emotional people.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜெயஸ்ரீ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். சொல்லுங்கள் ஜி.
சார்.
ரொம்ப நாளாக காணோம், நீங்கள் ரொம்ப பிஸியாக சுற்றின்னு இருந்தீங்களோ?
செப்டம்பர்
ட்ராவல் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு.
ஆமாங்க சார், நிறைய ட்ராவல் சார்.
சொல்லுங்கள்.
உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமாம், சொல்லுங்கள் ஜி.
சார், செப்டம்பர் மாதம் கிரகங்களுடைய பொசிஷன் என்னவா இருக்கும் அண்ட் அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரியான ராசி பலன்களை நம்ம பார்க்கலாமா சார்?
முதல்ல பொசிஷன் பார்த்துருவோம்.
ம்
சூரிய பகவான் வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் ஆரம்பித்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து ராசி மாறிடுவார். உத்தரம் தாண்டி அவர் வந்து உத்தரம் ரெண்டாம் பாதத்துக்கு போயிடுவார், கன்னிக்கு போயிட்டு ஹஸ்தம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் போயிடுவார் மந்த் எண்டுக்கு. ஸோ ரெண்டு ராசி நமக்கு சிம்மத்தில் ஒரு பாதி மாதம், கன்னியில் பாதி மாதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் பார்த்தோன்னாக்கா சித்திரை ஒன்று கன்னியில் ஆரம்பித்து பதிமூணாம் தேதி செப்டம்பர் பதிமூணாம் தேதி துலாத்துக்கு போயிடுவார். இது வந்து ஒரு பெரிய பிரேக். செவ்வாய் மாறுறது வந்து ஒரு பெரிய பிரேக். எனக்கு சனீஸ்வரரும் செவ்வாயும் பார்த்துட்டே இருக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ஏழாம் பார்வையாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருக்கோம்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கும் மேலே அவர் வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து ரிசால்வ் ஆகக்கூடிய சமயம் வந்து செப்டம்பர் தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா அவர் அந்த பக்கம் போனதும் அவர் சுவாதி வரைக்கும் போயிடுவார் துலாத்தில். அதே மாதிரி புதன் வந்து நமக்கு வந்து மக நட்சத்திரத்தில் சிம்மத்திலேயே ஆரம்பித்து அவர் வந்து ஹஸ்தம் வரைக்கும் போயிடுவார். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கெலாம் ராசி மாறிடுவார் அவர். அதனால் பாதி மாதம் இருப்பார், அதுக்கப்புறமா அந்த சைடு போயிடுவார். அவர் வந்து மகம் ரெண்டாமா சித்திரை ஒன்று வரைக்கும் போயிடுறார் இருபத்தெட்டாம் தேதிக்கு, பதினஞ்சாம் தேதி உத்தரம் ரெண்டு. அதே மாதிரி நமக்கு வந்து வியாழன் வந்து அங்கேயே தான் இருக்கார், புனர்பூச நட்சத்திரத்திலேயே இருப்பார். சனீஸ்வரர் வந்து வக்கரமாக உத்திரட்டாதியில் இருக்கார். ராகு வந்து பூரட்டாதியில் இருக்கார். கேது வந்து இங்கே பூரத்தில் இருக்கார். சுக்ரன் வந்து நமக்கு வந்து பூச நட்சத்திரத்தில் கடகத்தில் ஆரம்பித்து அவர் வந்து பதினஞ்சாம் தேதி வந்து சிம்மத்துக்கு வந்துடுவார். வந்து அவர் வந்து எது வரைக்கும் போகிறாருனாக்கா மகம் ஒன்று பதினஞ்சாம் தேதி வந்து ஃபுல்லாக இதுலேயே தான் இருக்கார்.
சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நமக்கு வந்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வித் கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அங்கே வந்துடும். கேது வந்து பூரத்திலே இருக்கார், சிம்மத்தில் இருக்கார். இதுதான் இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பில் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நமக்கு வந்து சூரியன், சுக்கிரன், கேது மூணு பேரும் சேர்ந்து இருக்கிறது. அதுக்கு முந்தின டைம் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா சூரியன், புதன், கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
சரி.
அதே மாதிரி செவ்வாய் வந்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு, கன்னிலேருந்து மாறி துலாத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த மாதத்துக்குரிய விசேஷம் விசேஷமான விஷயங்கள். எது நமக்கு வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
செவ்வாய் மாறுறதே ஒரு பெரிய மாற்றம்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இந்த வார்லைக் சினாரியோ எல்லாம் வந்து செப்டம்பர் பதிமூணுக்கு அப்புறமா கம்மியாயிடும். இந்த எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு இதெல்லாம் கம்மியாயிடும். ஒரு மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு டைம் வந்துடும். அதுவும் புதனும் சூரியனும் சேரும் பொழுது இந்த பொலிட்டிக்கல் சினாரியோலாம் ஒரு மாதிரி காம் டவுன் ஆகும். பாலிசிஸ்லாம் ஒரு மாதிரி அட்ஜஸ்டபிள் பாலிசிஸ் வரும். அதனால் நமக்கு ஒரு ஃப்யூச்சர் பார்த்து என்னங்கிறது கிளாரிட்டி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் ஏடாகுடமாக இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு நேரமாக இருக்கும் அது.
Okay sir. Sir, இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களுடைய பொசிஷனை சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்கிற அந்த வேர்ல்டில் வார் சினாரியோ ப்ளஸ் இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்ம ஏதாவது அசம்பாவிதங்களை எதிர்பார்க்க நேரிடுமா?
வார் சினாரியோ செப்டம்பர் நைன்டீன்த் வரைக்கும், சாரி தேர்ட்டீன்த் வரைக்கும் இருக்குது. அந்த செவ்வாய் சனி பார்வை இருக்கிற வரைக்கும் இந்த சினாரியோ வந்து இருக்க தான் செய்யும். எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் இருக்கும். பாலிசி டெசிஷன்ஸ் எதுவும் வந்து ஒரு அக்ரெசிவான என்னன்னு சொல்கிறது, ஒரு ஒரு ரஃப் டைம் இருக்குன்னு வைங்களேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு செட்டில்மெண்ட் வரும். அந்த செட்டில்மெண்ட் வரக்கூடிய இந்த ரஃப் டைம் வந்து நமக்கு வந்து செப்டம்பர் தேர்ட்டீன்த் வரைக்கும் இருக்குது. தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா அது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும். ஆனால் இப்போ வந்து புதன் வந்து நமக்கு சிம்மத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த governmental understanding, world nation understanding இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ என்னென்ன கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததோ அது எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டிக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுக்கு மேலே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு ஒரு பீஸ்ஃபுல் சினாரியோ கொண்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நிறைய இருக்குது.
Okay sir. Sir, September மாதத்துக்கு கடக ராசிக்கு எப்படி சார் இருக்கும்?
கடகராசி அன்பர்களுக்கு என்னதுனாக்கா, சுக்கிரன் வந்து அங்கேயே இருப்பார். சுக்கிரன் வந்து அவங்களுக்கு வந்து புதனும் அங்கேயே இருப்பார் கொஞ்ச நாளைக்கு.
சூரியன் மட்டும்தான் நமக்கு வந்து இதுக்கு போயிடுவார், சிம்மத்துக்கு போயிடுவார்.
சிம்மத்துக்கு போவார்.
அதனால் சுக்கிரனும் புதனும் வந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு இருக்குது. ஸோ சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லும்போது சுக்கிரன் வந்து அவங்களுக்கு சுகஸ்தானாதிபதி, அதே மாதிரி லாபாதிபதி. புதன் வந்து பன்னெண்டு கூடிய போகாதிபதி, அதே மாதிரி மனோகாரகஸ்தானாதிபதி. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இவங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த மாதம் பண்ணுவாங்க. சுகஸ்தானத்துக்கு வேணுங்கிற அமைப்புகளில் என்னெல்லாம் மாற்றங்கள் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தனக்கு பிடித்த விஷயங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி அதை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்து பண்ணணும்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழலாகவும் இருக்கலாம். நிறைய ஆக்ஷன் வந்து சுகஸ்தானத்தில் தான் வரும். வீடு, மனை, வாகனம் இந்த இதில், அதே மாதிரி படிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று புதுசாக ஆரம்பிக்கிறது, இந்த விஷயங்களில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இவங்க வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து நாலாம் இடத்துக்கு போயிடுவார், சுக்கிரனோட வீட்டுக்கு போயிடுவார். அதே மாதிரி செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் வந்து அங்கே வந்துடுவார், சிம்மத்துக்கு வந்துடுவார். சிம்மத்திலேயே வந்து சூரியன் இருக்கிறதுனால மேஜர் விஷயங்கள் இவங்களுடைய ஃபேமிலிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தனவரவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்தையும் சரிபார்க்க வேண்டிய ஒரு சூழல் இந்த இந்த நேரத்தில் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து ராகு ராகு வந்து சனீஸ்வரர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காருங்கிறதுனால நிறைய விஷயங்கள் இவங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸை இவங்க சால்வ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு லீகல் இஷ்யூஸ் ஏதாவது இருந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு சூழலும் இந்த சமயத்தில் இருக்கலாம். மாற்றங்கள் இவங்களுடைய தந்தையினுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழலும் இந்த டயத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய இடங்களான இவங்களுக்கு பத்தாம் இடத்தையும் அதே மாதிரி இவங்களுக்கு பதினோராம் இடத்தையும் ரெண்டுத்தையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால நிறைய மாற்றங்கள் அதிலும் நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கும், ஏன்னா யோகாதிபதி அவங்களுக்கு செவ்வாய் வந்து யோகாதிபதி, அவர் பத்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது நிறைய மாற்றங்கள் பாசிட்டிவாக மாறுறதுக்குரிய அமைப்புகள் இவங்களுக்கு இருக்குது. கிடைக்க வேண்டிய லாபங்கள் ரொம்ப நாளாக டிலே ஆகின்னு இருக்குனாக்கா அந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த டைம் பீரியடில் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால புது பார்ட்னர்ஷிப் அமைவதற்கும் இவங்களுக்கு வந்து இந்த டயத்தில் வந்து அமைப்பு இருக்கும். அதில் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ஸ்ட்ரகிள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா எட்டாம் இடத்தை வந்து ராகு உட்காந்துன்னு அங்கே வந்து சனீஸ்வரர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி இதெல்லாம் வெல்வதற்குரிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு நல்லாவே இருக்குது இந்த டைம் பீரியடில்.
வீடு, மனை, வாகனம் சார். ஏன்னா செவ்வாய்ங்கும் போது அவர் சம்மந்தப்பட்டதுனால இவங்க வாங்கறது இல்லை விற்கிறது எப்படி இருக்கும் சார்?
ஆமாம், வாங்கிறதுக்குரிய அமைப்பு நிறைய இருக்குது. ஏன்னா நாலாம் இடத்துலையே நமக்கு வந்து செவ்வாய் வரும்பொழுது அந்த பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தொழில் சார்ந்து வாங்குவது அப்படிங்கிறது வந்து நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு. செப்டம்பர் பத்தொம்போது வரைக்கும் ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பு வரும். எஸ்பெஷலி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு விஷயங்களை இவங்க தொடங்கி வைக்கலாம். அது வந்து இவங்களுக்கு லாபகரமாக முடியும். அந்த பதினொன்று கூடிய அதிபதி லக்னத்திலேயே இருக்கார், அவரே சுகாதிபதி வேற. அதனால நிறைய விஷயங்கள் லாபகரமாக இவங்களுக்கு முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. மூத்தவர்களோட சப்போர்ட் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும் இந்த டயத்தில். அதுதானே ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட்.
மாரல் சப்போர்ட் இருந்தால் எதை வேணாலும் ஜெயிச்சிடலாம்.
உங்களுடைய டிராவலிங்லாம் எப்படி சார் இருக்கும்?
ட்ராவலிங் வந்து இவங்களுக்கு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் நிறைய இருக்கும் செப்டம்பர் பத்தொம்போது வரைக்கும். அதுக்கப்புறமா கம்மியாயிடும். அது வரைக்கும் கண்ணா பின்னான்னு இருக்கும் ட்ராவல். அந்த ட்ராவல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்வஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறமாக வந்து கம்மியாகும். ஆனால் ஒன்பதாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு பிளான் போட்டு திரும்பி வந்து வேண்டாம் அப்படின்னு விடுறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது.
ஓகே சார். மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மாணவர்களுக்கு அஞ்சு கூடையவர் வந்து செவ்வாயே இவங்களுக்கு. அவர் வந்து இவங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால துலாத்திலேயே இருக்கிறதுனால சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்லாவே இருக்குது. அவங்களுக்காக வேண்டி நிறைய செலவழிப்போம் இந்த டயத்தில். குழந்தைகளுக்காக வேண்டி செலவழிப்பது, அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை வாங்கி கொடுப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். போன மாதத்தை விட இந்த மாதம் வந்து செப்டம்பர் பத் பதிமூணுக்கு அப்புறமா நிறைய தெளிவு இருக்கும்.
ஓகே.
அதனால் ஒன்றும் வரி பண்ண வேண்டிய அவசியங்கள் இல்லை. அதுக்கு மேலே அந்த செவ்வாயை வந்து குருவும் பார்க்குறார். அதனால் நல்ல தெளிவு இருக்கும், பிரச்சனை இல்லை.
ஓகே சார். கடகராசி அன்பர்கள் எந்த வ- மாதிரியான வழிபாடு செஞ்சா அவங்களுக்கு இன்னும் மேலும் சிறப்பாக இருக்கும் சார்?
அவங்களுக்கும் அதே தான், எட்டாம் இடத்து பிரச்சனை தான்.
முப்பத்தி ரெண்டு நாமாளிகள்.
எட்டாம் இடத்து பிரச்சனை அப்படிங்கும்போது நமக்கு அந்த இப்போ இருக்கிற காம்பினேஷனில் அதுதாங்க ரொம்ப குரூஷியலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சனி வந்து ராகு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய காலம், அதுவும் எட்டாம் இடத்துல அப்படிங்கும்போது இவங்க வந்து கண்டிப்பாக பண்ணிக்கணும். அதே மாதிரி ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறதும் நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்குங்கிறதுனால கொஞ்சம் உடல் சீர்குறைவு இருக்கிறவங்களாம் வீட்டில் வந்து ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்துல நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த எட்டாம் இடத்து பிரச்சனையை மட்டும் இவங்க வந்து ஹேண்டில் பண்ணிக்கணும். எட்டு ஒம்போதுக்குரிய பிரச்சனைகளை மட்டும் பார்த்துக்கணும். தந்தையார் கூட கொஞ்சம் டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. இவங்களுடைய ரகசியங்களை ரகசியமாகவே வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான தருணம். தெரிஞ்சோ தெரியாமலோ. ஏன்னா கடகராசி அன்பர்கள் எப்படின்னாக்கா பயங்கர இமோஷ்னல் பீப்புள். ஏதாவது ஒன்று நிறைய பேர் அவங்கள்ட்ட வந்து தன்னுடைய எமோஷனை ஷேர் பண்ணிப்பாங்க, இவங்களும் அதே மாதிரி சரளமாக ஷேர் பண்ணிப்பாங்க. இப்படி பண்ணும்பொழுது இவங்களுடைய வீக் பாயிண்ட்டை வந்து யாராவது ஒருத்தர் வந்து பாசிட்டிவாக ரகசியங்கள் அப்படி வெளியில் வந்ததுனாக்கா பிரச்சனை ஆகிடும். இவங்களுக்கு தான் பிரச்சனை ஆகிடும். அதை அப்படியே வச்சுக்கணும். ரகசியத்தை ரகசியமாக வச்சுட்டாங்கனாக்கா இவங்களுக்கு நைன்டி பர்சன்ட் பிரச்சனை சால்வ்.
Okay sir, thank you very much sir.
நன்றி மேம். சாந்தி சாந்தி சாந்தி.